என்னோடய பேர் வந்து வெங்கடேஷ். நான் வந்து ஒரு எனக்கு வந்து ஐம்பத்தி நாலு வயசு ஆகிறது. நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனில் ரொம்ப இடுப்பு வலி, பேக் பெயின், அப்புறம் ஒபிசிட்டி, அதாவது வயிறு ரிலேட்டட் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம், கால்லெல்லாம் ரேஷஸ்ஸு, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக நான் என்ன பண்ணியிருந்தேன்னா சிஎம்சி வெள்ளூர் ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்லாம் பார்த்துருந்தேன். அதில் நிறைய அவங்க இன்ஜெக்ஷன்ஸு அதெல்லாம் காலில் ஸ்கின்லேயே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் லேட்டர் தான் நான் வந்து நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்லாம் ஆனதுக்கு பின்னாடி நிறைய புக்ஸ் எல்லாம் சார் எழுதியிருந்த புக்ஸ் எல்லாம் படித்த பின்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த மெடிசின்ஸ்லாம் ஸ்டெராய்டு இருக்கிறது வந்து கண்ணு வரைக்கும் அஃபெக்ட் ஆகிருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நேச்சுரோபதியில் என்னெல்லாம் எனக்கு வந்து தெரிய வந்துச்சு, என்னெல்லாம் வந்து நான் பலன் அடைஞ்சேங்கிறத ப்ரீஃபாக முடிஞ்ச வரைக்கும் நான் குயிக்காக சொல்லிடுறேன். எனக்கு வந்து வயிறு ப்ராப்ளம், டைஜஷன் ப்ராப்ளம், அப்புறம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம், ரேஷஸ், இச்சிங்கு, அப்புறம் வந்து பேக் பெயின், க்ரானிக்காக பேக் பெயின், இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி என்னை இங்கே வந்து கட்டாயம் நீங்கள் போங்க, நான் எதேச்சியாக போயிருந்தேன், எனக்கு முழங்கால் வலிலாம் சரியாயிடுச்சு, நீங்கள் போங்கன்னு சொல்லி ஒரு கம்பல் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப என் மேலே உள்ள அக்கறையில் சொல்லியிருந்தாங்க. நானும் வந்தேன். சார் வந்து ஒரு குயிக்காக வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுத்தாரு. நம்மளோட சாப்பிட்ற மெத்தடு எப்படி, எப்படி தண்ணி குடிக்கிறோம், எப்படி பசிக்காமையே சாப்பிட்றோம், எப்படி டைம் பார்த்து சாப்பிட்றோம், இதெல்லாம் தவறுகள், நம்ம செய்கிற அன்றாட வாழ்க்கையில் செய்கிற தவறுகள்ங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சார். அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்தில் இந்த நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டில் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஃபஸ்ட்டு ஒன் டைம் வந்து நம்மளுடைய குடல் இதெல்லாம் வந்து டீடாக்ஸ் பண்ணுறது, நாள்பட நாள்பட நம்ம தவறுகள், தவறான முறையில் சாப்பிட்டதோட பலன், தவறான முறையில் தண்ணி குடித்தது, இதெல்லாம் இதோடைய பலனை வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறத வந்து முதல்ல வந்து கிளியர் பண்ணணும். அதுக்கு கோலான் தெரப்பி மூலமாக அது கிளியர் பண்ண பண்ணி விட்டாங்க. அப்புறம் நம்ம வேர்வை, ஏசியில் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு மெயின் ப்ராப்ளம் என்னென்னா வேர்வையே வராது. அதனாலே நம்ம உடம்புக்கு நம்ம கிட்னி நிறைய ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகி வலிக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இந்த இதில் வந்து எஃப்ஐஆர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டீம் ரூமில் நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்லாம் வேர்வை மூலமாகவும் வெளியில் வந்தது. அதுக்கப்புறம் நிறைய யோகா பயிற்சிகள், மூச்சு பயிற்சி இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. உணவு பழக்கத்தை நான் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிட்டேன். என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு சாரு. அவங்க ஸ்டாஃபும் ரொம்ப கைண்டாக, ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. தெரப்பின்னு தான் சொல்லணும், ட்ரீட்மெண்ட்னு சொல்லக்கூடாது. என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு சாப்பிட்ற முறை, தண்ணி குடிக்கிற முறை, இதெல்லாம் வந்து உணவுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி உணவு சாப்பிடும்போது, உணவு சாப்பிட்டு ஒன் ஹவர் வரைக்கும் தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும்.
இது அது அப்போது சாப்பிடும்போது தொண்டை அடைக்காதா நெஞ்சு அடைக்காதான்னு கேள்வி வரும். இதில் நாங்கள் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, சாப்பிட்ற உணவு வந்து கடித்து நல்லா சவைச்சு உமிழ்நீரோட லிக்விடாக இறங்குற அளவுக்கு நம்ம சவைக்கிறோமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நமக்கு யாரும் ஸ்கூல்லேயே ஆகட்டும் பேரண்ட்ஸ் ஆகட்டும் யாருமே சொல்லி கொடுத்ததில்லை. நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம பழமொழிகள்லாம் இருக்கே ஒழிய நம்ம அதை ப்ராக்டிஸில் கொண்டு வந்ததே இல்லை, அவேர்னஸும் இல்லை, அவசர கதியில் ஓடிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் ஒன்று ஒன்றா கரெக்ட் பண்ணி அந்த பேசிக்காக டீடாக்சின், உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸை வெளியேற்றின உடனே எனக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோ வெயிட் குறைஞ்சேன். எண்பத்தி மூன்றரை கிலோலேருந்து எழுபத்தி எட்டு அந்த ரேஞ்சுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா எழுபது எழுபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு எங்கள் ஆஃபீஸில் என்னை பார்த்துட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. மூஞ்சியும் ஷைனிங் ஆகிடுச்சு. நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன், காய்கறிகள் நிறைய சாப்பிட்டேன், கார்போஹைட்ரேட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணேன், உடற்பயிற்சிகள்லாம் யோகா பயிற்சியெல்லாம் கொஞ்சம் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். அதோடைய பலன் வந்து என்னோடய ஆஃபீஸில் வந்து எப்படி நடந்துச்சு ஃபிசிக்கலாக என்னை பார்த்து கேட்டாங்க, என்னோடய அப்பியரன்ஸை பார்த்துட்டு கேட்டாங்க. அதில் நான் இந்த மாதிரி யுவா கிளினிக்கை பற்றி சொன்ன உடனே சாருடைய கெஸ்ட் லெக்சர் அங்கே நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்தே ஒரு இரநூறு பேர் வரைக்கும் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நேச்சுரோபதி மூலமாக அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸையும் கூட்டிகிட்டு வந்து நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை நம்ம முதல்ல வெளியேற்றணும். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு மருந்து சாப்பிட்றது, டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் அலோபதி மருந்து சாப்பிட்றதுங்கிறதுக்கு அவசியமே கிடையாது. ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ரூட் காஸ் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸு. அந்த டாக்ஸின்ஸை வந்து வெளியேற்றிட்டோம், உணவு பழக்கம் மூலமாகவும் யோகா பயிற்சி மூலமாகவும் இந்த டீடாக்ஸிங் தெரப்பி மூலமாகவும் நம்ம வெளியேற்றிட்டோம்னு சொன்னால் ஸ்கின் ஆட்டோமேட்டிக்காக பளபளன்னு ஆகிடுது, நல்ல ஃபேஸ்லாம் க்ளோயிங் ஆகிடுது, இடுப்பு வலி இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்ல ஃப்ரீயாக இருக்கிறேன். ஸோ இது வந்து நேச்சுரோபதிங்கிறது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவேன். காட்ஸ் கிரேஸ், என்னோடய பேரண்ட்ஸுடைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்னு கூட சொல்லலாம். டாக்டர் யுவ பாரத் அவருடைய ஒரு ரொம்ப கைண்டான நேச்சர். நடுவில் அவர் எழுதின புஸ்தகத்தெல்லாம் வந்து என்னால் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது ப்ரூஃப் ரீடிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடச்சிது. அது நான் புஸ்தகம் படிக்கிறது கொஞ்சம் கம்மி தான். பட் அந்த ப்ரூஃப் ரீடிங்காக நான் டீட்டெயிலாக page by page word by word படித்ததில் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து நல்ல தெளிவாக புரிஞ்சுது. அதனால் எனக்கு வந்து நம்ம உடம்புல என்ன நடக்குதுங்கிறது ஓரளவுக்கு என்னால் உணர்ந்து உணர்வுபூர்வமாக அப்சர்வ் பண்ணி தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த ஒரு அறிவையும் அவேர்னஸையும் கொடுத்தது யுவ பாரத் சார் அவர் தான். இன்னொன்று, நம்ம உடம்புல மருந்துங்கிறது தேவையே கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ், அந்த பாடியோட இன்டெலிஜென்ஸ் நம்மளை அறியாமையே நம்ம சாப்பிட்ற உணவு டைஜஸ்ட் ஆகுது, கிட்னி வேலை செய்யுது, நர்வஸ் சிஸ்டம் வேலை செய்யுது. இந்த மாதிரி ஏதோ ஒரு இன்டெலிஜென்ஸை வந்து நம்ம மருந்து மூலமாக இன்டர்ஃபியர் பண்ணுறதுனால தான் நிறைய உபாதைகள் ஏற்படுது, நிறைய வியாதிகள் ஏற்படுதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை, இந்த பத்து வருஷத்தில் நான் நிறைய பேருடைய அனுபவத்திலேருந்து நான் அப்சர்வ் பண்ணியும் தெரிஞ்சுக்கிட்டேன். சில பேர் வந்து பிளட் ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்றவங்க ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் மறந்து அது வந்து அந்த நேரத்தில் பாடியோட இன்டெலிஜென்ஸ் டேக் ஓவர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அது ஏதோ ஒரு இடத்துல ஹெமரேஜாவோ இல்லை வந்து ஸ்ட்ரோக்காவோ வருதுன்றத மெடிக்கல் டாக்டர்ஸே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எப்படி வந்து ஒரு பிளட் ப்ரெஷருக்கு சாப்பிட்ற மாத்திரை ஆகட்டும், சுகருக்கு சாப்பிட்ற மாத்திரை ஆகட்டும், அது எப்படி நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து நம்மளை ஸ்லோ பாய்சன் மாதிரி ஆகுதுங்கிறத நான் உணர்வுபூர்வமாகவும் உணர்ந்துட்டேன். என்னோடய ஃபேமிலியில் என் ஒய்ஃப் அவங்களுக்கு சுகர் இருக்குது. அவங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேருந்தே அவங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட்டு, பிபிலாம் இருந்துச்சு. அவங்க இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த உணவு பழக்கங்கள்லாம் மாற்றின உடனே அவங்க நல்லா ஆயிட்டாங்க. ஸோ இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஒரு அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ வாழ்த்துக்கள், வாழ்க வளங்களுடன்.